Tamil Echos இது நம்ம ஆட்டம். ரவிச்சந்திரன் அஸ்வினுடைய ஓய்வு முடிவு இன்னைக்கு வெளியே வந்திருக்குது. அடடா, என்ன இவ்வளோ டக்குன்னு இப்படி ஒரு ரிட்டையர்மெண்ட்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நிறைய பேர் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ இந்தியாவில் பார்த்தோம்னா சரியான ஒரு ஸ்பின்னர் இருக்காங்களா ravichandran ashwin மாதிரி? ஏன்னா இந்தியாவில் வந்து ஸ்பின்னிங்கில் வந்து எப்பவுமே இந்தியாவுக்குன்னு தனி ஒரு பேர் இருந்துகிட்டு இருந்திருக்குது. நரேந்திர கிர்மானியாக இருக்கட்டும், அனில் கும்ப்ளேவாக இருக்கட்டும், வெங்கடபதி ராஜுவாக இருக்கட்டும், ரவிசாஸ்திரியாக இருக்கட்டும், இப்படி ஏராளமான பேர். இப்போ ரீசெண்டாக ஜடேஜா, குல்தீப் யாதவ் கூட. இப்படி இருக்கிற நேரத்தில் அனுபவம் வாய்ந்த ரவிச்சந்திரன் அஸ்வினுடைய இந்த அறிவிப்பு வந்து ஒரு ஷாக்கை ஏற்படுத்தியிருக்குதுன்னே சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் ஒரு நாள் ரிட்டையர்மெண்ட் ஆக வேண்டியது தான் கிரிக்கெட்ல இருந்து. பட் இன்னும் கொஞ்ச நாள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னால் அவருடைய பணிகள் இன்னும் இந்திய அணிக்கு நிறைய செய்ய வேண்டியது இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இந்தியன் டீம் இப்போ தொடர்ச்சியாக தோல்வியை மட்டுமே சந்திச்சுட்டு வருது. அதனால் இன்னைக்கு ravichandran ashwin வந்து தன்னுடைய ரிட்டையர்மெண்ட்டை பற்றி சொன்ன ஒரு விஷயம், இந்த முடிவு ஏற்புடையதா அல்லது இந்த முடிவை வந்து அவர் திருப்பி வாபஸ் வாங்கலாமா, இன்னும் கொஞ்ச நாள் இந்தியன் டீமில் விளையாடலாமா, இதை பற்றின உங்களது கருத்துக்களை நம்ம Tamil Echos சேனலில் இந்த நியூஸை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.